ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை ஸ்நாக்ஸு பானிபூரிக்கு பானியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் பண்ண போகிறேன். பூரி வந்து கடையிலேருந்து வாங்கி பொரித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பானி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜாரில் 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, அரை கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு துண்டு சர்க்கரை, ஒரு துண்டு இஞ்சி, இதை எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சி எடுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி நான் விட்டுருக்கேன். நான் இப்போ அரைச்சி எடுத்துட்டேன். இதை ஒரு அழிப்பில் விட்டு அரித்து எடுக்கலாம். மிக்சி ஜார்லேயும் ஒரு அரைக்கப்பளவு தண்ணி விட்டு அதையும் விட்டுருக்கேன். அந்த சாறு எல்லாமே நல்லா வடிஞ்சு பவுலில் வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அரித்து எடுத்துட்டேன். இதில் புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளி கரைசலில் கொஞ்சம் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரக பொடி, 3/4 ஸ்பூன் சாட் மசாலாவும் தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்த பிறகு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்கணும். எனக்கு வந்து புளிப்பு வந்து குறவாக இருந்ததுனால நான் திரும்பவும் கொஞ்சம் புளி தண்ணி விட்டுருக்கேன். இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு திரும்பவும் டேஸ்ட்டு பார்த்தேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ பூரிக்கு பானி வந்து ரெடி ஆயிட்டு. இனி உருளைக்கிழங்கு மசாலா பண்ணிடலாம். அதுக்காக 4 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கோட தோலை நீக்கிட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டேன். மசித்த உருளைக்கிழங்குல ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்துருக்கேன். இனி அரை ஸ்பூன் ஜீரகப்பொடி, 3/4 ஸ்பூன் சாட் மசாலாவும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துருக்கேன். இதையெல்லாம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். பானியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் வீட்டிலேயே செய்கிறது ரொம்ப ஈஸி. பூரி மட்டும் கடையில் வாங்கிட்டு பானிபூரி நம்ம வீட்டிலேயே பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிட்டு. இனி பூரியை வந்து பொரித்து எடுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு கொஞ்சம் பூரி அதில் போட்டிருக்கேன். பூரி போட்டால் கொஞ்ச நேரத்துலேயே அது உப்பி அப்படியே மேலே வந்துடும். திருப்பி போட வேண்டாம், திருப்பி போட்டாலும் அது நிற்காது. அதனால் ஒரு ஸ்பூனை வச்சு இப்படியே லேசாக பரத்தி அப்படியே விட்டால் போதும். எல்லா பக்கமும் கரெக்டாக பொரிஞ்சு வந்துடும். இப்போ பூரி நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ தேவையான அளவு பூரியை பொரிச்சு எடுத்துட்டேன். பூரி, பானி, உருளைக்கிழங்கு மசாலா எல்லாமே ரெடி ஆயிட்டு.
பூரியை எடுத்து விரல் வச்சு இப்படி உடச்சி விட்டுடலாம். கொஞ்சம் இடமா அப்படி உடச்சி விட்டுட்டேன். இப்படி நான் எல்லா பூரியும் உடச்சி விட்டு மேலே வந்து உருளைக்கிழங்கு மசாலாவும் வச்சுட்டேன். சாப்பிட்ற நேரத்தில் அந்த பானியை விட்டு சாப்பிடலாம். எல்லாமே ரெடி ஆயிட்டு. ஒரு ஸ்பூன் பானியை விட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பிள்ளைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.